Hey hi, good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து 35வது நாள், 35வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். நேரடியாக நம்ம வீடியோக்கு போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்ல உழைப்பை போட்டு ப்ராப்பராக படித்து வச்சுக்கோங்க. கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். நம்ம வந்து 35வது கேள்விகளுக்கான 35வது நாளுக்கான கேள்விகளை பார்ப்போம். முதல் யூனிட் மயங்கொலி பிழைகள், ரொம்ப நல்ல ஒரு ஃபேவரட்டான டாபிக் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடறேன். விலை, விலை, விலை. ஃபஸ்ட்டு வந்து விலை அப்படிங்கிறது குண்டு லகரம், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம், அதுக்கப்புறம் சிறப்பு லகரம். ஸோ மூன்று விதமான விலை கொடுத்துருக்கோம், அதற்கு என்ன பொருள்? அதுபோல் தலை, தலையிலையும் மூன்று விதமான லகரம் கொடுக்குறோம். நம்ம பேச்சு வழக்கில் சொல்லணும்னா குண்டு லகரம், பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம், அப்புறம் சிறப்பு லகரம். அதுபோல் அடுத்து குளவி, குளவி அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்துகிறோம், அடுத்து சிறப்பு லகரம் குளவி அப்படின்னு பயன்படுத்துகிறோம். ஸோ முதல் குளவிக்கு என்ன பொருள், இரண்டாவதுக்கு என்ன பொருள்? அதுபோல் வளம், வளம் அப்படின்னு இரண்டு சொற்கள் பயன்படுத்துகிறோம். இதில் வளம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து குண்டு லகரம், அதுக்கு அடுத்ததில் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லகரம். இந்த ரெண்டு சொற்களுக்கும் என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுபோல் புலி, புலி, ஃபஸ்ட்டு வந்து புலி குண்டுலா, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வரலாம். ஸோ அப்போ இந்த புலி இன்னொரு புலி ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு, என்ன பொருள்? அதுபோல் கல், கல், கல் குண்டுலாவில் ஒன்று, இல்லை இன்னொன்று வந்து கல் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய அந்த லகரம் கல், அதை வந்து பயன்படுத்திக்கிறோம். அடுத்து விழி, அப்புறம் விழி, ஒரு லகரம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம், இன்னொன்று வந்து சிறப்பு லகரம் வெளி. ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன பொருள்? அதுபோல் அடுத்து கிளி, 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 இல்லையா, இது வந்து மூன்று விதமான லகரமும் பயன்படுத்தியிருக்கோம், என்ன பொருள்? அதுபோல் தாலி, இதுலேயும் மூன்று விதமான லகரமும் பயன்படுத்தியிருக்கோம், இதில் வந்து மூணுக்கும் என்னென்ன வேறுபாடு? அதுபோல் வலை, வலை, வாழை படித்தோம் முன்னாடி, இப்போ வந்து வலை, வலையில் மூன்று விதமான லகரமும் கொடுத்து அது மூணுக்கும் என்ன பொருள், இதுதான் கொஸ்டின். சரி, ஓகே டன். இப்போ ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து விலை, விலை குண்டுலா பயன்படுத்தினோம்னா அதற்கு வந்து பொருளின் மதிப்பு அப்படின்னு பேர். விலை பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா உற்பத்தி செய். அடுத்து விலை அப்படின்னு சிறப்பு லகரம் பயன்படுத்தினா விரும்பு அப்படின்னு அர்த்தம். அதுபோல் தலை குண்டுலா பயன்படுத்தினா சிரம் மற்றும் முதன்மை. தலை அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா கட்டு அல்லது இலை, தலை அப்படின்னு படிப்போம்ல அந்த இலை. தலை அப்படின்னு சிறப்பு லகரம் பயன்படுத்தினா அதற்கு பேர் இலை அப்படின்னு பேர். அப்போ தலை அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துக்கு வர லகரத்துக்கும் இலையின் பொருள் உண்டு, தலைங்கிற சிறப்பு லகரத்திற்கும் இலையின் பொருள் உண்டு. அதுபோல் குளவி அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினோம்னா குளவி அப்படிங்கிறது ஈ வகையில் ஒன்று, கொட்டும் இயல்புடையது. அப்போ கொட்டும் இயல்புள்ளது, அது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் குளவி சிறப்பு லகரம் பயன்படுத்தினா குழந்தை அல்லது அம்மிக்கல்லை அரைக்கும் கல், குழந்தை அல்லது அம்மிக்கல்லை அரைக்கும் கல்.
அடுத்து வளம். வளம் அப்படின்னு வந்து குண்டுலா பயன்படுத்தினா சுற்றி வருதல். வளம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா செழிப்பு, செழிப்பு. அதுபோல் புலி குண்டுலா பயன்படுத்தினா புலிங்கிற விலங்கு. புலி அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா புளிப்புச்சுவை. கல் குண்டுலா பயன்படுத்தினா அது வந்து மலை, கல். அதே கல் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா பனை, பனை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய கல். அதுபோல் விழி, விழி அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லகரம் பயன்படுத்தினா அழைப்பு. விழி அப்படின்னு சிறப்பு லகரம் பயன்படுத்தினா கண் விழிப்பு, கண் விழிப்பு. கிளி, கிளிங்கிறதுல மூன்று விதமான லகரம் பயன்படுத்துகிறோம், அதான் கேள்வி. கிளி குண்டுலா பயன்படுத்தினா அச்சம் அல்லது பயம். கிளி சிறப்பு லகரம் பயன்படுத்தினோம்னா துண்டாக கிழித்தல் அல்லது கோடு போடுதல். கிளி அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினோம்னா ஒரு பறவை, அது ஒரு கிளிங்கிற பறவை. தாலி மூன்று லகரம் பயன்படுத்தியிருக்கோம். தாலி குண்டுலா பயன்படுத்தும் போது கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். தாலி சிறப்பு லகரம் பயன்படுத்தினா அது வந்து குடம், வாயகன்ற பாண்டம், வாயகன்ற தாலி, வாயகன்ற பாடம், பாண்டம், பாண்டம், வாயகன்ற பாண்டம். அதே தாலின்னு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா ஒரு வகை பனை, குழம்பு தாளித்தல். ஒரு வகை பனை, அப்படி இல்லைன்னா என்ன சொல்கிறோம், குழம்பு தாளித்தல். வலை, வலை, வலைன்னு மூன்று லகரம் பயன்படுத்துகிறோம். முதல் வலை அப்படிங்கிறது மீன்பிடி வலை அல்லது சிலந்தி வாழிடம். அதாவது குண்டுலா பயன்படுத்தினா மீன்பிடி வலை. சிறப்பு லகரம் பயன்படுத்தினா ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா பொந்து அல்லது வளையல் அல்லது வளைவு அல்லது துவாரம் அப்படின்னு பொருள்படுது. நான் இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக கவனிங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தெளிவாக உள்வாங்கிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், புரிஞ்சிக்கணும். இதில் வந்து கேள்வி கேட்கும்போது டக்குன்னு பதில் அடிக்கிற மாதிரி இருக்கணும், அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகிட்டு கூடாது. சரி, விலை, ஒரே நிமிஷம் இருங்க. சரி, ஓகே டன். ஸோ அப்போது விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, விலை உற்பத்தி செய், விலை விரும்பு. அடுத்து தலை சிரம் முதன்மை, தலை கட்டு இலை, தலை அப்படிங்கிறது இலை. குளவி ஈ வகையில் ஒன்று கொட்டும் இயல்புடையது. குளவி குழந்தை அம்மிக்கல்லை அரைக்கும் கல். அதுபோல் வளம் சுற்றி வருதல், வளம் செழிப்பு. புலி அப்படின்னா விலங்கு, புலி அப்படின்னா புளிப்புச்சுவை. கல் அப்படின்னா மலை, கல் அப்படிங்கிறது பனை. அதுபோல் அடுத்து விழி அப்படின்னா அழைப்பு, விழி அப்படின்னா கண் விழிப்பு. கிளி அப்படின்னா அச்சம் அல்லது பயம், கிளி அப்படின்னா துண்டாக கிழித்தல் அல்லது கோடு போடுதல், கோடு கிழித்தல். கிளி அப்படிங்கிறது ஒரு பறவை. அடுத்து தாலி கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். அடுத்து தாலி குடம் வாயகன்ற பாண்டம். தாலி ஒரு வகை பனை அல்லது குழம்பு தாளித்தல். அதுபோல் வலை அப்படின்னா மீன்பிடி வலை, மீன்பிடி வலை அல்லது சிலந்தி வாழிடம். அடுத்து வலை அப்படின்னா ஒரு வகை மரம், சுர புன்னை மரம். அடுத்து வலை அப்படின்னா பொந்து, வளையல், வளைவு, துவாரம். அதுபோல் அடுத்து ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. அடுத்தது வந்து ஊர் பெயர்களோட மருவு. அடுத்த கேள்வியில் முதல்ல ஊர் பேரெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் மருவு என்னவாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மயிலாடுதுறை, பழனி, சோழவந்தான், அதுக்கப்புறம் குன்றத்தூர், அடுத்தது வந்து அச்சரப்பாக்கம், மதுரை, வத்தலக்குண்டு, அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, வத்தலக்குண்டு, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், அதுக்கப்புறம் பழவந்தாங்கல். சரி, இப்போ இதற்கான மருவுலாம் என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு மயிலாடுதுறை. மயிலாடுதுறைக்கு வந்து எப்படி மருவு ஏற்படுது அப்படின்னா மாயுரம் அல்லது மாயவரம். மயிலாடுதுறைக்கு வந்து மாயுரம் அல்லது மாயவரம். பழனி அப்படிங்கிறது பொதுனி, பழனி அப்படிங்கிறது பொதுனி ஆயிடுச்சு. சோழவந்தான் அப்படிங்கிறது சோழன் வந்தான் அப்படின்னு மருவு ஏற்படுது, சோழன் வந்தான். குன்றத்தூர் அப்படிங்கிறது குன்றை, குன்றை. அதுபோல் அச்சரப்பாக்கம் அப்படிங்கிறது அச்சிறும்பாக்கம் அப்படின்னு மாறுது, அச்சிறும்பாக்கம். மதுரை, மதிரை அப்படின்னு மருவு ஏற்படுது, மதிரை. வத்தலகுண்டு, வெற்றிலை குன்று, வெற்றிலை குன்று அப்படின்னு மாறுது. வத்தலகுண்டில் வெற்றிலை குன்றிலிருந்து வத்தலகுண்டு ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சி அப்படிங்கிறது பொழில் ஆட்சி, பொழில் ஆட்சி. அடுத்து தஞ்சாவூர், தஞ்சாவூர் அப்படிங்கிறது தஞ்சை அல்லது தன் செய்யூர், தன் செய்யூர். பழவந்தாங்கல் அப்படின்னா பல்லவன் தாங்கல், பல்லவன் தாங்கல் அப்படிங்கிறது பலவன் தாங்கல் ஆகுது. ஸோ இதெல்லாம் தான் மருவு. ஞாபகத்தில் வச்சுக்கணும். ப்ராப்பராக ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து வச்சுக்கோங்க, ரிவைஸ் பண்ணிக்கோங்க. மயிலாடுதுறை மாயூரம் அல்லது மாயவரம். பழனி அப்படின்னா பொதுனி. சோழவந்தான் அப்படின்னா சோழன் வந்தான். அதுபோல் குன்றத்தூர் அப்படின்னா குன்றை. அதுபோல் அச்சரப்பாக்கம் அப்படின்னா அச்சிறும்பாக்கம். மதுரை அப்படின்னா மதிரை. வத்தலகுண்டு அப்படின்னா வெற்றிலை குண்டு. அதுபோல் பொள்ளாச்சி அப்படின்னா பொழில் ஆட்சி. தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை மற்றும் தன்செய்யூர். பழவந்தாங்கல் அப்படின்னா பல்லவன் தாங்கல். மூணாவது யூனிட்டு தன்னிலை தன் வினையை பிறவினையாக மாற்றுதல். கேள்வி எல்லாம் படிச்சிடலாம். பாய், உருள், நட, எழு, அதுபோல் பயில், அதுக்கடுத்ததில் வந்து உன், உறங்கு, அதுக்கடுத்து சேர்கிறான், சேர்கிறேன், சேர்வேன், எழுந்தான். ஸோ பதில் என்ன எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னது? பாய். பாய் அப்படின்னா அதுக்கு வந்து தன்வினை பிறவினையாக என்னவா மாறுது? பாய்ச்சி. உருள் அப்படின்னா உருட்டு. நட அப்படின்னா நடந்து. எழு அப்படின்னா எழுப்பு. பயில் அப்படின்னா பயிற்று, பயிற்று. உண் அப்படின்னா உண்ணச் செய். உறங்கு அப்படின்னா உறங்கச் செய். சேர்கிறேன் அப்படின்னா சேர்க்கிறேன், சேர்க்கிறேன். சேர்வேன் அப்படின்னா சேர்வேன் அப்படின்னா சேர்ப்பேன், சேர்வேன் அப்படின்னா சேர்ப்பேன். எழுந்தான் அப்படின்னா எழுப்பினான், எழுந்தான் அப்படின்னா எழுப்பினான். சரி, ஸோ அப்போது தன்வினை பிறவினையாக மாற்றுதல். பாய் பாய்ச்சி, உருள் உருட்டு, நட நடத்து, எழு எழுப்பு, எழு அப்புறம் எழுப்பு, பயில் பயிற்று, பயில் அப்புறம் பயிற்று, உண் உண்ணச்செய், உறங்கு உறங்கச்செய், சேர்கிறேன் சேர்க்கிறேன், சேர்வேன் சேர்ப்பேன், சேர்வேன் அப்புறம் சேர்ப்பேன். எழுந்தான் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எழுப்பினான்.
எழுந்தான் அப்படின்னா எழுப்பினான். அடுத்து நாலாவது யூனிட்டு கலைச்சொற்கள் பற்றி பார்க்குறோம். இதில் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை, நெய்பர் அப்படின்னா அயலவர், பாவர்ட்டி அப்படின்னா வறுமை, அதுபோல் ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கர்டசி அப்படின்னா என்ன, ரிலீஜியன் அப்படின்னா சமயம், சிம்பிளிசிட்டி அப்படின்னா எளிமை, சிம்பிளிசிட்டி அப்படின்னா எளிமை, சேரிட்டி ஈகை, டிக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரைன் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த மறைச்சி வச்சிருக்கக்கூடியதுக்கெல்லாம் ஆன்சர் பார்த்துடலாம். ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி, ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி. கர்டசி அப்படின்னா நற்பண்பு, கர்டசி அப்படின்னா நற்பண்பு. அதுபோல் டாக்ட்ரைன், டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை. சரி, ஓகே, இன்னொரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. கலைச்சொற்களில் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை, நெய்பர் அப்படின்னா அயலவர், பாவர்ட்டி அப்படின்னா வறுமை, ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி, கர்டசி அப்படின்னா நற்பண்பு, கர்டசி அப்படின்னா நற்பண்பு, ரிலீஜியன் அப்படின்னா சமயம், சிம்பிளிசிட்டி அப்படின்னா எளிமை, எளிமை, சேரிட்டி அப்படின்னா ஈகை, டிக்னிட்டி அப்படின்னா கண்ணியம், டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை. அடுத்து அஞ்சாவது யூனிட் பார்த்துடலாம். உவமை தொடர் பொருளறிதல். இதெல்லாம் நல்லா காது கொடுத்து கேட்டுட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பஞ்சாய் பறத்தல். பஞ்சாய் பறத்தல்னு என்ன சொல்கிறோம்? அலைந்து திரிதல். எதிர்நீச்சல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எதிர்த்து போராடுதல், சவால்களை கடந்து முன்னேறுதல். எதிர்த்து போராடுதல் அல்லது சவால்களை கடந்து முன்னேறுதல். குட்டிச்சுவர் அப்படின்னா பயனின்றி இருத்தல். அதுபோல் ஆற அமர அப்படின்னா அமைதியாக நிதானமாக. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல, நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல அப்படின்னா கெடுதல். நல்ல பாலும் அதில் சேரக்கூடிய அந்த இதனால கெட்டு போகிறது மாதிரி கெடுதல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல, மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல், அடுத்தது காட்டும் பளிங்கு போல் அப்படின்னா வெளிப்படுத்தல், வெளிப்படுத்தல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் அப்படின்னா வெளிப்படுத்தல், வெளிப்படுத்தல். அடுத்தது அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல். அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல். இலவு காத்த கிளி போல அப்படின்னா, இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். ஞாபகத்தில் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். சரி, ஓகே, டன். ஸோ அப்போ இன்னொரு முறை இதை ரிவைஸ் பண்ணிடலாம், நல்லா ப்ராப்பராக கவனிச்சிருங்க. பஞ்சாய் பறத்தல் அப்படின்னு என்ன சொன்னோம்? அலைந்து திரிதல். எதிர்நீச்சல் அப்படின்னா எதிர்த்து போராடுதல், சவால்களை கடந்து முன்னேறுதல். அடுத்து என்ன சொல்கிறோம்? குட்டிச்சுவர் அப்படின்னா பயனின்றி இருத்தல், பயனின்றி இருத்தல். ஆற அமர அப்படின்னா அமைதியாக நிதானமாக. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பொறுமை. நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல, நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கெடுதல். அதுபோல் மரப்பாவை நாணல், மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படுத்தல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வெளிப்படுத்தல், வெளிப்படுத்தல்.
அதுபோல் அத்தி பூத்தார் போல, அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல். அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல். இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். சரி, அடுத்து ஆறாவது யூனிட் பார்த்துடலாம். ஆறாவது யூனிட்லேருந்து என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்த்துட்டு வந்துடுவோம். அதில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதில் ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மின் அரவை. கிரைண்டர் அப்படின்னா மின் அரவை. ஃப்ரிட்ஜ் அப்படின்னா குளிரூட்டும் பெட்டி. ஃப்ரிட்ஜ் அப்படின்னா குளிரூட்டும் பெட்டி. டீ அப்படின்னா தேநீர். அதுபோல் வாஷிங் மிஷின் அப்படின்னா வெளுக்கை இயந்திரம். வாஷிங் மிஷின் அப்படின்னா வெளுக்கை இயந்திரம். டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. பஞ்சம் அப்படின்னா வறட்சி. சூரியன் அப்படின்னா கதிரவன். சூரியன் அப்படின்னா கதிரவன். சேமம் அப்படின்னா நலம். சொத்து அப்படின்னா உடைமை. சொத்து அப்படிங்கிறது உடைமை. ஆசை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அவா. ஆசை அப்படின்னா அவா. இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கேட்டுருங்க. கிரைண்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மின் அரவை. ஃப்ரிட்ஜ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குளிரூட்டும் பெட்டி. டீ அப்படின்னா தேநீர். டீ அப்படின்னா தேநீர். அதுபோல் வாஷிங் மிஷின் அப்படின்னா வெளுக்கை இயந்திரம். டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. பஞ்சம் அப்படின்னா வறட்சி. பஞ்சம் அப்படின்னா வறட்சி. சூரியன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கதிரவன். சேமம் அப்படின்னா நலம். அதுபோல் சொத்து அப்படின்னா உடைமை. சொத்து அப்படிங்கிறது உடைமையை குறிக்குது. அடுத்து ஆசை அப்படின்னா அவா. ஆசை அப்படின்னா அவா. அடுத்து ஏழாவது யூனிட்டு. இதில் நிறைய பதில் சொல்ல வேண்டிய, கமெண்ட் பண்ண வேண்டிய முக்கியமான ஏரியாஸ்லாம் இருக்குது. நான் கொஸ்டினை படிக்கிறேன், ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆன்சர் பார்த்துடலாம். திருக்குறள் தொடர்பான செய்திகள். போன முறை திருக்குறள் தொடர்பான செய்திகள் பயன்படுத்தும் போது இந்த திருக்குறளில் இடம்பெறாத அந்த ஒரே ஒரு உயிரெழுத்தில் வந்து ஐயின்னு சொல்லிட்டோம். அது தப்பு, நான் தவறாக சொல்லிட்டேன். அதுக்கு வந்து பதில் வந்து அவ், அதுதான் வந்து பதில். அதை ஏற்கனவே டெலிகிராமில், நம்மளோட டெலிகிராம் சேனலில் அதை அப்டேட் பண்ணி சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவோட கமெண்ட்லேயும் அதை வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. யாரும் நம்மளால் வந்து தவறாக எழுதிடாதீங்க. நம்மளோட Telegram channel GK Shankar learning institute, LEARNING, GK Shankar learning institute, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம் சேனலில் வந்து கொஸ்டினில் ஏதாவது மாற்றம், ஏதாவது அப்டேட் அப்படின்ட்டுனா இதில் தான் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். அப்படி இல்லைனா மேக்ஸிமம் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் செக்ஷன் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நம்ம வந்து எது இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு அதை வந்து ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா அதை பின் பண்ணி வச்சுருப்போம். அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? அதான் கேள்வி. அடுத்து திருக்குறள் உலக பொதுமறை என அழைக்கப்பட காரணம் யாது? திருக்குறள் உலக பொதுமறை என அழைக்கப்பட காரணம் யாது? திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் எந்த மொழியில் வீரமாமுனிவர் மொழிபெயர்த்தார்? திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் எந்த மொழியில் வீரமாமுனிவர் மொழிபெயர்த்தார்? திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் யாவை? திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் யாவை? புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன். புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் யார்? புத்தகம் படிக்கிறதுக்கு பதிலாக திருக்குறளே படிங்கன்னு சொல்றாரு இல்லையா? அடுத்து திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிடாவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்ற கூற்று யாருடையது? திருவள்ளுவர் தோன்றிடாவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிடாவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்ற கூற்று யாருடையது? அடுத்து அருளென்னும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வன் செவிலியால் உண்டு. செவிலியால். ஓகே. அருளென்னும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அருளென்னும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அருளென்னும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு. ஓகே. இங்கே அன்பு எனப்படுவது யாரை குறிக்கிறது? அருள் என்பது யாரை குறிக்கிறது? பொருள் எனப்படுவது யாரை குறிக்கிறது? அடுத்தது ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்து தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் யார்? தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் யார்? அடுத்து திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டது? திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டது? சரி, ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். திருவள்ளுவர் திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் வந்து என்னதுங்க? 9. அதுபோல் திருக்குறள் உலக பொதுமறை என அழைக்கப்பட காரணம் எது? திருக்குறள் உலக கருத்துக்களை கொண்டுள்ளதால். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் எந்த மொழியில் வீரமாமுனிவர் மொழிபெயர்த்தார்? லத்தீன். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் யாவை? அனிச்சம் மற்றும் குவளை. அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரத்தின் பெயர் என்ன? அது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மலர்களின் பெயர் எழுதியிருக்கோம், அது வந்து அனிச்சம் மற்றும் குவளை. அடுத்து புத்தகம் 100 புரட்டி கலைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் வந்து கவிமணி. கவிமணி. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிடாவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்ற கூற்று யாருடையது? என்ற கூற்று யாருடையது? கியாபே விஸ்வநாதம். கியாபே விஸ்வநாதம். அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. இதில் அன்பு எனப்படுவது யாரை குறிக்கிறது? தாய். அருள் என்பது யாரை குறிக்கிறது? குழந்தை. பொருள் என்பது யாரை குறிக்கிறது? வளர்ப்பு தாய். அன்பு தாய், அருள் குழந்தை, பொருள் வளர்ப்பு தாய். இந்த குறளுக்கான பொருள் என்ன கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ that வந்து இந்த குறளுக்கான பொருள் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், இந்த குறளையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதற்கான ஆன்சர் கொடுத்துடலாம். திருக்குறள் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்கோம். திருக்குறள். அப்போ என்ன குறள், அதற்கு என்ன பொருள்? ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் அப்படிங்கிறது என்ன குறள் மற்றும் அதற்கு என்ன பொருள், அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் சுரதா இல்லையா? என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் யார்? அதற்கு பதில் வந்து என்னதுங்க? திரு சுரதா அவர்கள். அதுபோல் திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டது? Vellore. Vellore. Okay done. So இன்னொரு முறை இந்த கேள்வியெல்லாம் படிச்சிடலாம், தெளிவாக கவனிங்க.
திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறள் உலக பொதுமுறை என அழைக்கப்பட காரணம் திருக்குறள் உலக கருத்துக்களை கொண்டுள்ளதால். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் எந்த மொழியில் வீரமாமுனிவர் மொழிபெயர்த்தார்? லத்தீன். அதுபோல் திருக்குறளில் இடம் பெறும் இரு மலர்கள் அனிச்சம் மற்றும் கோலை. புத்தகம் 100 புரட்டி கலைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் யார்? கவிமணி. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிடாவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்ற கூற்று யாருடையது? திரு கி.ஆ.பெ. விஸ்வநாதம். அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. இங்கு அன்பு எனப்படுவது யாரை குறிக்கிறது? தாய். அருள் என்பது குழந்தையை குறிக்கிறது. பொருள் என்பது வளர்ப்பு தாய். அதுபோல் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருக்குறள். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவர் என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் வந்து சுரதா. அதுபோல் திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? வேலூர். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூரில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இன்றைக்கான 70 கேள்வி பார்த்துட்டோம். இந்த நாளில் எவ்வளோ நிறைய உழைப்பை கொட்டி இந்த நாளை எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ சூப்பராக வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு நாளும் நம்ம எவ்வளோ உழைப்பை போடுறோமோ அதுதான் நம்மளோட வெற்றி. கவனம் கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக படிங்க. நாளை வந்து கையில் இருக்கக்கூடிய நேரத்தை விட்டுறாதீங்க. அதை எவ்வளோ இருக பிடிச்சி எவ்வளோ அதிக உழைப்பை போட்டுக்கிறீங்களோ அதுதான் நம்மளை வந்து வெற்றி வாய்ப்புகிட்ட கொண்டு போய் நிறுத்த போகுது. சரி, okay, done. Keep supporting us. Thank you. Tata. Good morning. Have a great day. Tata.